நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் என்ன பேர் இருக்குது, இதை தான் வாழ்வாக எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவு பண்ணீங்க?
நான் ஓட்டேரி சிவா, இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகிட்டேன். எல்லாம் கலாய்க்கிறாங்க. இப்போ விஷால் அண்ணன் படத்தில் நடிக்கிற மார்க் ஆண்டனி, அது சாங்கு என்னை வச்சு தான் சாங்கு எடுத்துக்கிறாங்க. அந்த I love you song அதான்.
இது வந்து சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டவங்கள தான் அந்த வாய்ப்பெல்லாம் கிடச்சி நம்புறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே.
மெய்ஞான செந்தில்குமார்னு என்னோட பேரை தெரியறதோட ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள் தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணி என்னோட ஒவ்வொரு வீடியோஸ்லையும் ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு ஒரு நக்கல், கேலி, கிண்டலு இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நிறைய சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுவேன்.
ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப பெருமையாக இருக்கு. எங்கள் ஊர் பெரிய குளம், பெரிய குளத்தில் மக்கின குப்பை, மக்காத குப்பை, எல்லா குப்பையும் இருக்குது, கருவையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சோசியல் கருத்து சின்ன சின்னதாக சொல்லுவேன். சமூக ஆர்வலர் கொஞ்சம் இருக்கும். இந்த கொரோனா பீரியட் தான் வேலை இல்லாமல் எல்லாமே வீட்டில் இருக்கும்போது நான் மால்டீவ்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மால்டீவ்ஸில் ஐடிஐ வெல்ட்ரு நான். எனக்கு வேலை இல்லை, எல்லாமே இழுத்து முடிச்சிட்டாங்க. ஃப்ரீயாக சாப்பாடு மட்டும் போட்டாங்க. என்னடா சும்மாவே இருந்துட்டு இருக்கேன். ஓசி ஒய்ஃபை நமக்கு கம்பெனியில் ஃப்ரீ ஒய்ஃபை இருந்துச்சு. ஓ யோ இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து கடல் வெளியில் இருக்கேன், இங்கே மணல்கள் இருக்குது, நல்ல சுத்தமான காற்று இருக்குது. அந்த மால்டீவ்ஸில் உள்ள சிறப்பம்சங்கள் அத்தனையும் காமிச்சு வீடியோ போட்டனால அதோட ப்ளஸ் இந்த ரொம்ப பெருமையாக இருக்குது சொல்லிக்கிட்டேன்.
Okay.
2013 batch Tamil Nadu police. நான் எனக்கு சினிமாவில் நடிக்கணும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எதுவுமே தெரியாது. அண்ணன் இப்போ மாரிமுத்தண்ணன் இறந்து போயிட்டார். அவரை வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடச்சி அவர் வந்து என்னை பார்த்துட்டு சொன்னார், தம்பி நீ நல்லா இருக்க, நீ வந்து ஆக்டிங் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். உனக்கு நான் சொல்ல மட்டும்தான் முடியும், நீ தான் வந்து அதை ட்ரை பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வீடியோ பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி உயர்திரு அப்பா அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன்னு 2 மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது.
ஓ, அந்த வாய்ப்பு வந்து இதனால தான் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இதனால் மட்டும்தான் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வரலட்சுமி சரத்குமார் மேம் கூட வந்து ஒரு அரசிங்கிற ஒரு படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு வெப் சீரிஸில் ஹீரோவை திரும்ப கமிட் ஆகியிருக்கேன். இது எல்லாமே கிடைச்ச ஒரே ரீசன் இந்த ரீல்ஸ் பண்ணதுனால மட்டும்தான்.
சோஷியல் மீடியாவில் பண்ண வந்தது தான்.
கண்டிப்பாக
ஓகே. இப்போ என்ன, நானே உங்கள் வீடியோ வந்து ரொம்ப கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன். ஆனால் பார்த்தது ரொம்ப ஈர்க்கு விதமாக இருக்குது. உதாரணத்துக்கு இருவரில் வந்து நீங்கள் வந்து அந்த கவிதை பேசுவதை வந்து நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? அது மேலே டாப் ஆங்கிளில் வச்சுக்கிட்டு ரிவால்விங்கில் வச்சுக்கிட்டு வரிசையாக அந்த கவிதையை ஃபுல்லாக பண்ணுறது நீங்கள் என்ன பேசியிருந்தீங்க?
நான் தான் சார், நான் தான் பேசினேன். ஆமாம்.
ஓகே. அந்த மாதிரி வேறு வேறு விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது என்னவாக வரவேற்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இப்போது நான் ஜெயிக்கிறேன்னா, நான் ஜெயிச்சா என் தலைமுறை மாறும், என் தலைமுறை வளர்ச்சி அடையும். என் தலைமுறை வளர்ச்சி அடைஞ்சுன்னா என்னுடைய அடுத்த கட்ட என்னுடைய சமூகம், என்னுடைய மக்கள் அவங்களாம் வளர்ச்சி அடைவாங்க. அவன் ஒரு 4 பேர் மேலே வருவான், அந்த 4 பேர் 400 பேர் ஆகும், 400 பேர் 4000 பேர் ஆகும். எல்லாரும் மேலே வரட்டும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கட்டும்.
அதுக்கான ஒரு முன்னாடி இருக்க இப்போ ஒரு விதையை நான் விதைச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, நீங்கள் தனியாக வீடியோ போட்டு இவரோட சேர்ந்து நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்கல்ல?
இவரோட சேர்ந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். தனியாக நிறைய ரீக்ரியேஷன் வீடியோஸ்.
அதான் முன்னாடி நீங்கள் தனியாக ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கீங்க.
ரீக்ரியேஷன் இப்போ வரையுமே ரீக்ரியேஷன் வீடியோ நிறைய பண்ணுவோம். அதை மீறி டான்ஸும் அந்த மாதிரி ட்ரெண்டிங் சாங்ஸ் எதுனா வந்துச்சுன்னா டான்ஸும் பிடிக்கும். ஸோ டான்ஸும் பண்ணுவேன்.
நீங்கள் இவரோட சேர்ந்து பண்ணி ரொம்ப வைரலானது எதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
நெடுஞ்சாலைன்னு சொல்லிட்டு ஒரு மூவிலேருந்து ரீக்ரியேஷன் பண்ணோம். அப்புறம் ஆலங்கால குருவின்னு சொல்லிட்டு அந்த சாங்கும் பண்ணியிருந்தோம். ரெண்டு சாங் ஆனால் ரெண்டு சாங்குமே நல்லா ரீச் ஆச்சு.
ஓகே, அதாவது நம்ம இனிமேல் நீங்கள் சொல்ல போகிற 1000 கருத்து இருந்தாலும் ஒருவரை கூப்பிட்ட உடனே வந்து அதுக்கு தயாராகி ஆடுவது இருக்குல்ல, அது உண்மையிலே பாராட்டுக்குரியது தான். ஓகே ஓகே, வேற யாரு?
நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கணக்கு ஆசிரியராக இருக்கேன். எப்போ நான் சோஷியல் மீடியாவில் பாடல்கள் பாட ஆரம்பிச்சேனோ, கணக்கு ஆசிரியர் போய் கானக்குயில் முத்து அப்படின்ட்டு எனக்கு பேர் வச்சுட்டாங்க சார்.
கானக்குயில் முத்துன்னு பேர் வச்சாங்களா வச்சுக்கிட்டீங்களா?
வச்சுட்டாங்க சார்.
வச்சுட்டாங்க. என்ன பாடுவீங்க?
நீங்கள் அனுமதிச்சா ஒரு ப்ராப்பர்ட்டியோட பாடுறேன் சார்.
ப்ராப்பர்ட்டியோடையா?
திருப்பாச்சி அருவால தீத்திக்கிட்டு வாடா வாடா, திருப்பாச்சி அருவால தீத்திக்கிட்டு வாடா வாடா, சிங்கம் பத்தா பிள்ளை இன்னும் தெரிய வைப்போம் வாடா வாடா.
வா மச்சான், வா மச்சான்.
ஆஹா, இவனுக்கு ஹை பிச்சில பாட வேற வரும் போல இருக்கே.
இதுதான் சார் நான் பண்ணேன்
இதை துண்டு போடாமல் பாடுறது இல்லையா நீங்கள்?
சார் அது நம்ம தலையில போடுற துண்டு சார் அது.
நீங்கள் ப்ராப்பர்ட்டின்னு நினைச்சேன்னா ஏதோ தேப்பு எடுத்து வாசிக்க போறீங்க போலும் பார்த்தா.
சார். அவங்கவுங்க தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடியது அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டி சார்.
சரி, நீங்கள் கணக்காசிரியர் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
ஒரு 7 ஆண்டுகளாக இருக்கேன் சார்.
தனியார் பள்ளியில்.
ஆமாங்க சார்.
சரி, உங்கள்கிட்ட பாடம் படிக்கிற பிள்ளைலாம் என்ன சொல்கிறாங்க இந்த காணக்குயிலை கேட்டுட்டு?
என்னுடைய ஊக்குவிப்பே அவங்க தான் சார்.
ஆ, கிளாஸ் எடுக்க வர வேண்டாம், இப்படியே பாட போயிட்டாரா நல்லது, நம்ம பொழைப்போம்னு.
அப்படியே இருக்கலாம் சார்.
ஓகே,
சார், என் பேர் உதயகுமார். நான் வந்து 10வது முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன். லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போயிடுச்சு. அதுலேருந்து முடிவு பண்ணேன், எனக்கே ஒரு அடையாளத்தை உருவாக்கி கீழா குமார்ன்ற ஒரு பேரை வச்சு மூஞ்சி நாளே சுமார் நான் தான் உங்கள் கீழா குமார்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு 25,000 ஃபாலோவர்ஸ் வச்சு எங்கள் ஊர்லேயே பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கேன் சார்.
இல்லை இப்போ என்ன பேர் வச்சிருக்கீங்க? என்ன குமார்?
மூஞ்சி நாளே சுமார் நான் தான் உங்கள் கீழா குமார்.
கீழா குமாரா?
கீழா குமார்.
அப்படின்னா என்ன? கீழா குமாரா ஊர் பேரா?
கீழா குமார்னா ஊர் பேர் சார். பைத்தியம் மாரி பண்ணுறது.
ஓ ஓகே.
ஸ்வீட்னா நெய், பொண்ணுன்னா பொய், அது மேலே வைக்காத கை, அது கண்ணு ஃபுல்லாக வெறும் மை. பூவுன்னா வாடிடும், பொண்ணுன்னா ஓடிடும் சார்.
இப்படி பேசி பேசி தான் இந்த 25,000 ஃபாலோவர் சேர்த்துருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் சார்.
அது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, இப்படி பேசி பேசி சேர்த்த கூட்டம்.
எல்லாருக்கும் மக்கள் மூலம் தெரிய வேணாம், எங்கள் ஊரில் நான் யாருன்னு தெரியணும், அவ்வளோதான்.
வேற யார் தான் மட்டும் கொடுங்க.
என் பேர் மீசைமணி. நான் வந்து தொழில் வந்து டிரைவரு.
ஆனால் என்னுடைய முழுக்க முழுக்க வீடியோஸ் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் டிரைவர் தொழிலே.
ஓகே, நீங்கள் என்ன வீடியோ போடுறீங்க டெய்லி?
எல்லா அனைத்து ரகமான வீடியோலும் போடுவேன், விதவிதமாக போடுவேன், மக்களை மகிழ்விக்கிற கலைஞனாக போடுவேன், குழந்தைகளை சிரிக்க வைக்க மாதிரி போடுவேன், பட்டாப்பட்டி டவுசரோட போடுவேன்.
ஓகே, இந்த ஓகே ஓகே, அவர்கிட்ட இவர்கிட்ட கொடுங்க.
சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்டேட் ஆனதுலேருந்து எனக்கு ப்ரொமோஷன் மூலியமாகவே காசு வர ஆரம்பிச்சிருச்சு.
என்ன ப்ரொமோஷன்?
அதான் sir, gaming promotion, product plus dress எல்லாமே சார். இது மூலிமா எனக்கு ரொம்ப யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் ஒர்க்குக்கே போனதில்லை சார். எனக்கு வீட்டில் இருந்தபடியே எனக்கு வந்து மணி வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக அதை கொண்டு போகிறேன். எப்படி பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட்டும் போடுறேன். ஸோ அதை போஸ்ட்டு எல்லாருமே பார்த்தது மட்டும் இல்லாமல் அது எப்படி கொண்டு போகலாம், ப்ரொமோஷன் அது மூலிமா ப்ரொமோஷன் வருது. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக நான் ஒர்க்குக்கு போனால் கூட அவ்வளோ காசு கிடைக்காது எனக்கு.
இப்போ இவர்கள் எல்லாரும் ஒரு செட் ஆஃப் கொஞ்சம் பேர் பார்த்தோம்ல, இவர்கள் எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரில, பார்த்துருப்பீங்க பெரும்பாலும் சோஷியல் மீடியா இருக்கிறதுனால. இது வந்து இதை நீங்கள் எதிர்ப்பது என்பது இதை விடவும் வேற ஒரு முக்கியமான காரியம் சோஷியல் மீடியாவில் இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் இது இருக்கிறீங்க. உங்களுடைய சோஷியல் மீடியா பிளேலிஸ்ட் அல்லது நீங்கள் விரும்பி பார்க்குற வீடியோ அப்படின்னா எதை சொல்லுவீங்க நீங்கள்?
நான் வந்து யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து பார்ப்பேன். எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னா, எனக்கு இப்போ இந்த ட்ரெஸ் வேணும்னா அது எங்கே கிடைக்குது அந்த மாதிரி வந்து பார்ப்பேன்.
எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது? எது?
இல்லை ஏதாவது ஒரு பொருள் நான் வாங்கியிருக்கேன்னா அது எப்படி யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் பார்ப்பேன். ப்ளஸ் ஹிஸ்ட்ரி வீடியோஸ்லாம் பார்ப்பேன்.
ஹிஸ்ட்ரி வீடியோஸ், okay ஓகே.
science அந்த மாதிரி.
பக்கத்தில்
ஆக்சுவலாக அந்த மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் நிறைய பார்ப்பேன். மோட்டிவேஷன் இந்த ஜிம் சம்மந்தமாக, ட்ரெஸ்ஸிங் சம்மந்தமாக நிறைய விஷயம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடியோஸும் பார்ப்பேன். இவங்க வீடியோஸ் பார்க்குறதோட இல்லை அவங்க வீடியோஸை பார்க்குறதோட அவங்க கமெண்ட்ஸ், welcome to comment section போடுவாங்க.
இந்த வீடியோஸ் இருப்பா.
அந்த வீடியோஸ், அந்த கமெண்ட்ஸை பார்க்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இவங்களோட வீடியோஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓகே, பக்கத்தில்
அவ்வளோ.
மேக்கப் வீடியோஸ் பார்ப்போம் சார்.
மேக்கப் வீடியோஸா? ஓகே
அப்புறம் ஏதாச்சும் ப்ராடக்ட் வாங்குறோம்னா அதோட ரிவ்யூஸ் பார்ப்போம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே,
ஃபுட் ரிவ்யூஸ், அப்புறமேக்கா குக்கிங் சேனல்ஸ் அந்த மாதிரி பார்ப்போம்.
குக்கிங் சேனல் பார்ப்பீங்க. ஓகே,
என்னோட பேர் வந்து ஹரிஷ். அவங்க ஒரு வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க, என்னன்னா ஹரிஷ் மாமா எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் வந்து அவங்க பேசியிருக்காங்க. நான் நார்மலாக இன்ஸ்டாகிராம்குள்ளே வந்தேன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னோட சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டேக் அப்படின்னு போட்டு என்னோட ஐடி போட்டு அவங்க வீடியோவில் போட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம டாபிக் என்னன்னா, இது எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு வந்து எரிச்சல் ஊட்டுது இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு, இது முக்கியமாக இந்த விஷயம் எனக்கு எரிச்சல் ஊட்டுச்சு. ஸோ அதை நான் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அவருக்கு அதை சொல்லி காமிச்சிருங்க.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில வந்திருக்கேன். வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தான். சென்னையில எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய கலைஞர் டிவியில் வா தமிழா வா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். நீங்களும் கரெக்டாக மறக்காம இந்த நிகழ்ச்சியை பாருங்க. சரி, நீங்க பார்த்தா மட்டும் போதும். ஹரிஸ் மாமா, அம்மா அம்மா அம்மா.
அதாவது நீங்கள் மைக்கை வாங்கி ஆரம்பிக்கும் போது நான் வந்து அப்துல் கலாம் பேச்சு, விவேகானந்தர் பேச்சு மட்டும் தான் கேட்பேன் வீடியோவில் அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியில் அரிஸ்மா மாலை வந்து முடிஞ்சிருக்குது.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு sometimes it make me worse sir.
சம்டைம்ஸா?
எனக்கு அவங்க பேசுறதுனால எரிச்சல் கிடையாது, என்னோட நேம் அங்க டேக் பண்ணி போட்டு
சொல்லுங்க.
அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டேக் பண்றதுனால எரிச்சலா இருக்கான்.
காலங்காத்தால எக்ஸாக்ட்லி அதான்
ஹரிஸ் மாமன் அது உங்களை இல்லை இல்லை, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு அவருக்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன்.
அவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஹரிஷ்ன்ற ஐடியில தான் ஒரு லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்றதை நான் நம்புறேன்.
அப்ப நீங்க பதிலுக்கு லவ் சொல்ல வேண்டியதானே?